வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் TNPSC Group 2 2Aவுக்கான பொது அறிவு வினாவிடை பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. உலோகங்களில் லேசானது எது? விடை லித்தியம். அடுத்து அரசியல் அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில். அடுத்து அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, ஊக்கம் உடைமை ஆக்கத்துக்கு அழகு, இந்த சொற்றொடர்கள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? இதுல விடை பார்த்தீங்கன்னா கொன்றை வேந்தன். அடுத்து வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது, நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டா, காய்ச்சிய பால் சுட்ட சங்கு மேன்மேக்கல், தீயாரை காண்பதுவும் தீதே திரு அன்றே, தீயார் சொல் கேட்பதுவும் தீதே தீயார் குணங்கள் உரைப்பதுவும் தீதே அவரோடு இணங்கி இருப்பதுவும் தீது, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம், இந்த செய்யுள்கள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதுல விடை பாருங்க மூதுரை. அடுத்து கவிச்சக்கரவர்த்தி கம்பரின் சமாதி எங்கு உள்ளது? இதுல விடை பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை. அடுத்து இந்திய அரசியல் நிர்ணய சட்டத்தில் நாகாலாந்து, மேகாலயா, மிசோரம், அருணாச்சல பிரதேச சட்டசபைகளுக்கு பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு வழங்கிய சட்ட திருத்த எண் எது? விடை பார்த்தீங்கன்னா 47. அடுத்து வாக்குரிமைக்கான வயது 21லிருந்து 18 வயதாக குறைக்கப்பட்ட சட்ட திருத்த எண் எது? விடை பார்த்தீங்கன்னா 61. அடுத்து மினி கான்ஸ்டிடியூஷன் என அழைக்கப்படும் இந்திய அரசியல் சட்ட திருத்தம் எது? விடை பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தம். அடுத்து நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் இந்தியாவில் எப்போது அமைக்கப்பட்டது? அதன் தலைவர் யார்? இதில் விடை பார்த்தீங்கன்னா 6/8/1952. அதன் தலைவர் பிரதமர். அடுத்து உயிருடன் இருக்கும் போதே தபால் தலைகளில் இடம்பெற்றவர்கள் யார்? இதுல விடை அன்னை தெரசா, ராஜீவ்காந்தி, சச்சின் டெண்டுல்கர். அடுத்து சென்னை அரசு இசைக்கல்லூரி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? விடை பார்த்தீங்கன்னா 1945. அடுத்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு மூலம் நிறுவப்பட்டது? இல்லை விடை பார்த்தீங்கன்னா பிரிவு 315. அடுத்து உடன்குடி அனல் மின் திட்டம் எந்த நிறுவனத்துடன் இணைந்து நிறைவேற்றப்பட திட்டமிடப்பட்டுள்ளது? இதில் விடை பார்த்தீங்கன்னா பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் BHEL. அடுத்து இந்திய அரசியல் நிர்ணய சட்டத்தின் எந்த பிரிவு உச்சநீதிமன்றத்துக்கு வானளாவிய அதிகாரம் வழங்கியுள்ளது? விடை பார்த்தீங்கன்னா பிரிவு எண் 136. அடுத்து ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? விடை கர்ணம் மல்லேஸ்வரி.
அடுத்து இந்திய தேசிய காங்கிரசின் முதல் இந்திய பெண் தலைவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு. அடுத்து முதல் பெண் சார்ட்டர்டு அக்கவுண்டன்ட் CA யார்? இதுல விடை பார்த்தீங்கன்னா சிவபாக்கியம். அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை? விடை பார்த்தீங்கன்னா 1,20,00,000. அடுத்து திபெத் நாடு தற்போது எந்த நாட்டுடன் இணைந்துள்ளது? விடை சீனா. அடுத்து பிரெய்லி முறையில் ஓட்டுப்பதியும் புதிய இயந்திரத்தை அறிமுகப்படுத்தியுள்ள மாநிலம் எது? விடை பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. அடுத்து தமிழ்நாட்டில் எத்தனை காவல் நிலையங்கள் உள்ளன? விடை பார்த்தீங்கன்னா 1492. அடுத்து உலக வங்கி எங்கு அமைந்துள்ளது? விடை பார்த்தீங்கன்னா வாஷிங்டன். அடுத்து சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ராபி சேதுபிள்ளை. அடுத்து தமிழகத்தில் பள்ளிகளில் இலவச மதிய உணவு திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா 1955. அடுத்து தமிழ்நாட்டில் சுயமரியாதை மற்றும் சீர்திருத்த திருமணத்தை செல்லுபடியாக்கும் சட்டம் எப்போது அமல்படுத்தப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா 1967. அடுத்து தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளை மட்டுமே தமிழக பள்ளிகளில் கற்பிக்க வகை செய்யும் சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா 1968. அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளில் மகளிருக்கு 33% இடஒதுக்கீடு வழங்க எப்போது சட்டம் இயற்றப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா 1996. அடுத்து இந்திய ரயில்வேயில் எத்தனை ரயில்கள் இயக்கப்படுகின்றன? விடை பார்த்தீங்கன்னா 12,500. அடுத்து முல்லை பெரியாறு அணை எங்கு உள்ளது? யார் எப்போது கட்டினார்? இதுல விடை பார்த்தீங்கன்னா கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் தேக்கடி. ஆங்கில பொறியாளர் பென்னிக்விக் 1895. அடுத்து முல்லை பெரியாறு அணை மூலம் பாசனம் மற்றும் குடிநீர் வசதி பெறும் மாவட்டங்கள் எவை? இதில் விடை பார்த்தீங்கன்னா மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம். அடுத்து முல்லை பெரியாறு அணை திட்ட விவகாரம் தொடர்பாக ஆய்வு செய்த குழு எது? விடை பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற நீதிபதி ஆனந்த் தலைமையில் 5 பேர் கொண்ட உயர்நிலை குழு. அடுத்து தமிழகத்தில் உள்ள அணைகளில் மிகப்பெரியது எது? விடை பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணை. அடுத்து உலகில் சைக்கிள்கள் அதிகமாக உள்ள நகரம் எது? விடை பீஜிங், சீனா. அடுத்து உலகின் நுழைவாயில் என அழைக்கப்படும் நாடு எது? விடை பார்த்தீங்கன்னா கனடா, வான்கோவர் நகரம். அடுத்து செவிப்பறையை பரிசோதிக்க பயன்படும் கருவியின் பெயர் என்ன? விடை பார்த்தீங்கன்னா ஓடோஸ்கோப். அடுத்து இந்திய பிளைவுட் ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம் எது? விடை பார்த்தீங்கன்னா பெங்களூர்.
அடுத்து போலீசாருக்கு பயிற்சி அளிக்க மட்டுமென புதிய பல்கலைக்கழகம் அமைக்க எந்த மாநில அரசு முடிவு செய்துள்ளது? விடை பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. அடுத்து முண்டா என்ற பழங்குடியினர் காணப்படும் மாநிலம் எது? விடை பார்த்தீங்கன்னா பீகார். அடுத்து உலக மக்கள் தொகையில் இந்தியாவின் விழுக்காடு எவ்வளவு? விடை பார்த்தீங்கன்னா 18%. அடுத்து உலகின் ஒட்டுமொத்த நிலப்பகுதியில் இந்தியாவின் விழுக்காடு எவ்வளவு? இதில் விடை பார்த்தீங்கன்னா 2%. அடுத்து சுயராஜ்யமே எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என முழக்கமிட்ட இந்திய சுதந்திர போராட்ட வீரர் யார்? இதில் விடை பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர். அடுத்து இந்திய கடற்கரையின் நீளம் எவ்வளவு? இதில் விடை பார்த்தீங்கன்னா 7516 கிலோமீட்டர். அடுத்து ஐரோப்பிய நாடுகளில் ஏழை நாடு என அழைக்கப்படும் நாடு எது? விடை பார்த்தீங்கன்னா அல்பேனியா. அடுத்து இந்தியாவில் மிக அதிக நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு எது? விடை பார்த்தீங்கன்னா வங்காளதேசம். அடுத்து இந்தியாவில் உள்ள மொத்த சட்டப்பேரவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை பார்த்தீங்கன்னா 4120. அடுத்து தமிழக அரசின் மாநில மரம் எது? இதில் விடை பனை மரம். அடுத்து யானையின் சராசரி ஆயுட்காலம் எவ்வளவு? இதில் விடை பார்த்தீங்கன்னா 47 வருடங்கள். அடுத்து புலியின் சராசரி ஆயுட்காலம் எவ்வளவு? இதில் விடை பார்த்தீங்கன்னா 19 வருடங்கள். அடுத்து எந்த பிரிவு இரத்தத்தையும் ஏற்றுக்கொள்ளும் இரத்த பிரிவு எது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஏபி. அடுத்து இந்தியாவின் மொத்த பரப்பளவு என்ன? விடை பார்த்தீங்கன்னா 32,80,483 சதுர கிலோமீட்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.